கரெக்டாக கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது இவர் வந்துடுறாரு. அங்கேருந்து தெரிஞ்சுக்கிறாரு, அவங்க ஸ்டூடெண்ட் அங்கே கிளாஸில் இருந்து ஒரு வேறு ஸ்டேட்டில் போகிறாங்கன்னு தெரிஞ்சோன்னுமே அவருக்கு தெரிஞ்சிருச்சு, என் ஸ்டூடெண்ட்டை வந்து இங்கே ரிக்ரெஷனில் போடுறாங்கன்றது தெரிஞ்சிருது. அங்கேருந்து நேராக ஆஸ்ட்ரலாக வந்து உக்காந்துடுறாரு. இவர் வந்துட்டாருன்னாவே தெரியும்ல, இவர் தான் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுவார் எல்லாத்தையும். அதனால் இவர் வந்துட்டார். வந்தோன்னே ஓகே இவங்க சூஸ் பண்ண சொல்கிறாங்க, கேட்க சொல்கிறாரு கேள்வி. அப்போது அவங்க ஒரு 2-3 சூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து கொஞ்சம் கோஆர்டினேஷன் வராது, ஏன்னா இவங்க இங்கிலீஷு, அவர் ஃப்ரெஞ்சு. அது பரவாயில்ல, நீ கேளு, நீ இங்கிலீஷில் கேட்குறது நான் எது டிரான்ஸ்லேட் பண்ணேன்னு எனக்கு தெரியும், அதை எனக்கு புரிஞ்சுப்பேன், நீங்கள் கேளுங்க, இங்கிலீஷ்லேயே கேளுங்க, நான் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அப்போ இது சொல்லும்போது ஒரு அந்த காலத்தில் ஹிட்லர் ஆட்சியில் நடந்த சில சம்பவங்கள் அவர் ப்ரிடிக்ட் பண்ணது நடந்தது வந்தது. அப்புறமா 16th சென்ச்சுரியில் வந்த நோய், அப்புறமா அந்த பாம் பிளாஸ்ட்டு, அந்த மாதிரி சில ரிக்ரெஷன் பாஸ்டில் ஒரு எப்படின்னா இவர் ப்ரிடிக்ட் பண்ணி நடந்தது 2-3 வந்து இவங்க சாதாரணமாக சூஸ் பண்ணாங்க. ஆனால் அது வந்து நடந்துருச்சு, அதெல்லாம் ஏற்கனவே நடந்து முடிஞ்சுது. ஓகே, இது ரொம்ப ஓல்டு. அப்போ ஏதோ ஒன்று அர்த்தை பற்றி, அர்த்து ஷிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதை பற்றி கேட்குறாங்க. இந்த மாதிரி அர்த்து ஷிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதை படிக்க சொல்கிறார். படிக்க சொன்னோன்னா அது படித்தோன்னா அது என்ன சொல்கிறாருன்னா, அது இந்த டைம் நம்ம காலகட்டத்துக்கு வருது. இந்த டைம்லேருந்து ஒரு 500 இயர்ஸ் என்ன ஆகுதுன்னா அர்த் வந்து ஷிஃப்ட் ஆகுது. போல் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. North pole south pole shift ஆகுது. ஷிஃப்ட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா பூமிக்கு அடியில் இருக்கிற தட்டுங்கள்லாம் மாறும். தட்டுங்கள் மாறும்போது நிறைய எர்த்குயிக் வரும். நிறைய எர்த்குயிக் இல்லாமல் நிறைய வேல்கனோஸும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அடுத்த லைன் படிக்கிறாங்க. ஓகே, அது வந்து வார் மாதிரி போட்டிருக்கீங்களே, அப்போ எங்கள் காலகட்டத்தில் வார் வருமா அப்படின்னு சொல்லி. வார் வராது, வார் மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு. உங்கள் மிலிட்ரி ஆளுங்க, உங்கள் கவர்மெண்ட்டெல்லாம் வந்து இந்த பாம்பெல்லாம் வச்சுருக்காங்கல்ல, நியூக்ளியர் பாம்பு அது இதுன்னு வாங்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து எங்கே வச்சுருக்காங்க? அண்டர் கிரவுண்டில் தான் வச்சுருப்பாங்க, பதுக்கி வச்சுருப்பாங்க உள்ளே. இந்த தட்டு ஆடும்போது, எர்த்குயிக் ஆகும்போது இது வெடிச்சிரும். இது வெடிச்சிருச்சுன்னா இதோட டேஞ்சரு உங்கள் கவர்மெண்ட்டுக்கு தெரியல. வெடிச்சதுன்னா ஒரு வாரில் வெடிகுண்டு போட்டால் எப்படி ஒரு எஃபெக்ட் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும் உங்கள் ஏரியாவில். அதனால் நீ போய் சொல்லு உங்கள் கவர்மெண்ட்டுக்கிட்ட, இந்த மாதிரி பாமெல்லாம் இப்படி வச்சுக்கக்கூடாது சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவங்க சொல்கிறாங்க, உங்கள் காலத்தில் எப்படி ராஜா ராணிங்க சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்களோ அது மாதிரி எங்கள் காலத்துலேயும் எங்கள் கவர்மெண்ட்டு நாங்கள் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் இது சொல்கிறீங்கன்றதுக்காக நான் வந்து இந்த மெசேஜ் எல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்காக பப்ளிஷ் பண்ண போகிறேன், இதை நான் கொடுக்க போகிறேன். ஓகே, அப்போது வேறு என்ன நடக்கும்? வேறு அடுத்த லைன் படிக்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படின்னா பஞ்சம் வரும். இந்த பாம் வெடிச்சனால பஞ்சம் வரும், நிலம்லாம் நாசமாக போயிடுது, கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகிடுது. கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகிட்டா க்ராப்ஸ் எதுவும் வளராது, வளரலைன்னா சாப்பாடு இருக்காது, நிறைய பஞ்சத்தில் போவோம் அப்படின்னாரு. அப்போ வேறு என்ன நடக்கணும்? நிறைய கிளைமேட்டிக் சேஞ்ச் நடக்கும், ஃப்ளட், நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு வெள்ளம் வரும், அந்த மாதிரி இருக்கும் உங்கள் காலத்தில் அப்படின்னாரு. அப்போ இவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க, இப்படி ஒரு ஹோப்பே இல்லாத மாதிரி இப்படி சொல்கிறீங்களே, இதெல்லாம் நடக்கும்னு கொஞ்ச நாச்சும் எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி ஏதாவது சொல்லக்கூடாதா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, உங்கள் எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கோங்க, நான் இங்கே வந்து உங்கள் மூலிமா கனெக்ட் ஆகுறதே அதுக்காக தான். எதுக்கு நீங்கள் ஒரு இன்வென்ஷன் பண்ணுறீங்க? இன்வென்ஷன் எதுக்கு இருக்கணும்? 4 பேருக்கு பயன்படுறதுக்கு இருக்கணும், நல்ல விஷயத்துக்கு இன்வென்ஷன் பண்ணணும். நீங்கள் எப்படி இன்வென்ஷன் பண்ணுறீங்க? இது போட்டால் அழிஞ்சு போயிடும், அது போட்டால் அழிஞ்சு போயிடும், அந்த மாதிரி எண்ணங்கள் செய்யும்போது அந்த எண்ணத்துக்காகத்தான் அது நடக்குது. உங்கள் எண்ணங்களை நீங்கள் மாற்றிக்கணும், உங்கள் எனர்ஜியை நீங்கள் மாற்றிக்கணும். அப்போது நீங்கள் மாற்றிக்கினீங்கன்னா இது நடக்காமல் போகும். நான் ப்ரிடிக்ட் பண்ணுறது நடக்கணும்னு நான் ஆசைப்படல, ஆனால் இதை நான் முன்கூட்டியே சொல்லும்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டீங்கன்னா இந்த ஈவெண்ட்ஸு நடக்காமல் போகும். அதுக்காகத்தான் நான் இதை இந்த காலகட்டத்தில் உங்கள் கூட கனெக்ட் ஆகிறதே அதுக்காக தான். நீங்கள் இந்த மாதிரி சஃபர் ஆகக்கூடாது, இது நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கனெக்ட் ஆகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, சரி, வேறு என்னெல்லாம் நடக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இந்த இது நான் அவங்க கேட்குறாங்க, அமெரிக்கா என்ன ஆகும், சைனா என்ன ஆகும், ஏஷியா கண்ட்ரீஸ் என்ன ஆகும் அப்படின்னு. இன்றைக்கி காலகட்டத்தில் எந்த நிலப்பரப்புகள் மேலே இருக்கோ அந்த நிலப்பரப்புகள் சிலதெல்லாம் கடலுக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அவர் சொல்கிறாரு, உங்கள் வாழ்க்கையில் எனர்ஜிஸ் மாற்றுங்க, நிறைய எனர்ஜியை மாற்றணும். எங்கள் காலத்தில் ரொம்ப அஞ்ஞானம் இருக்குது, ஆனால் உங்கள் காலகட்டத்தில் அந்த மாதிரி கிடையாது, நிறைய ஞானம் வருது. அப்போது அவங்க மாற்றிக்க முடியும், இதை நடக்காமல் தவிர்க்க முடியும், அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் அப்படின்ட்டு டாலரிஸ் கெனானுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் இதை எப்படின்னா தெரிவிங்க அப்படின்றாங்க. அப்போது டாலரிஸ் கெனான் கேட்குறாங்க, ஓகே, இப்போது நம்ம அடுத்த குவாரண்டைன்லாம் பண்ணோம், இவங்களால ரொம்ப நேரம் ரிக்ரெஷன் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே படுத்துட்டு இருக்கிற பர்சனும் டயர்ட் ஆகிடுவாங்க, அவரும் ரொம்ப நேரம் ஆஸ்ட்ரலில் வந்து இருக்க முடியாது, அவரும் அவரோட உடம்புக்குள்ளே போகணும்.
அவர் சொல்கிறாரு, நான் ஒரு உயிரோடு இருந்து தான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன், நான் ஒரு செத்து போன ஆள் கிடையாது. நீ உங்கள் ஆளுங்கிட்ட சொல்லு, உயிரோட TIME TRAVEL பண்ணி வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன்ற சொல்லு, நான் செத்து போனிட்டு வந்து சொல்லலை, நான் உயிரோடு இருந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் அந்த டைம் டிஸ்டன்ஸ் ரொம்ப தூரம், 15th century 19th century ரொம்ப லாங் டைம் அது. ஸோ ரொம்ப நேரம் அவங்களால ரிக்ரெஷனில் இருக்க முடியாது. அதனால் அந்த டைம் வந்து அவங்களுக்கு ட்ரெயின் ஆகும் எனர்ஜி. அப்போது அது மற்ற ரிடில்ஸ்லாம் இருக்குது. அப்போ அவர் சொல்கிறாரு, மற்ற ரிடில்ஸ்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றாரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, இந்த பொண்ணு வந்து அவர் குடும்ப பிரச்சனை இருக்குது நிறையா, அதனால் கோஆப்ரேஷனே இல்லை, நிறைய டைம் எடுக்குது. அப்போ அதுக்கு அவங்க வந்து ஊருக்கு போகிறாங்க, அவங்களோட ஃபேமிலி இது, இப்போ நான் எப்படி அவங்க கூட கனெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, பிரானுன்னு ஒருத்தவங்க வருவாங்கன்னுன்றாரு. அது யார்? அந்த மாதிரி ஒருத்தவங்க அவங்க வாழ்க்கையில் இல்லவே இல்லை. யார் அந்த மாதிரி ஒருத்தர் வருவார்? அது மாதிரி ஒன்று இல்லையே இல்லையே அப்படின்ட்டு. ஸோ மற்ற மெசேஜ் கேட்குறாங்க, இந்த ஜீசஸ் எசன்ஸு இதெல்லாம் அதுக்கும் உனக்கு ஆள் வரும், எல்லாம் வருவாங்க, அது நாங்கள் கொடுப்போம். ஆனால் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மூலியமாக இல்லை, இந்த எலினா மூலியமாக வராது, வேறு ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க மூலியமாக நம்ம கனெக்ட் பண்ணுவோம் அது வந்து சொல்லுவோம். அப்போ இவங்களுக்கு ஒரே டென்ஷனு, எப்படி கனெக்ட் ஆகும், ஏது கனெக்ட் ஆகும், இவங்க டென்ஷன் ஆகி அந்த கேள்விலாம் கேட்பாங்க. அப்போ அவர் சொல்லுவார், அது கனெக்ட் ஆகும், அந்த பிராண்டை தேடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். இந்த அம்மாவுக்கு இந்த ரிக்ரெஷன்லேருந்து இந்த பொண்ணை வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த அம்மாவுக்கு ஒரே டென்ஷனு, இவனா வந்து கனெக்ட் பண்ணால் போனால் அந்த இடத்துல டைனோஸுன்னு ஒரு ஃப்ரெஞ்சு பர்சனாக இருந்தா, ஃப்ரெஞ்சு பேசுனாங்க, அவரும் அங்கே இருந்தார், ஏதோ ஃப்ரெஞ்சில் இது பண்ணியிருப்பாங்க, நம்மளுக்கு இங்கிலீஷில் வந்தது. இப்போது யாருன்னே தெரியாத ஒரு ஆள், இன்னொரு ஆளை நான் எங்கே போய் தேடுவேன், நான் இங்கிலீஷு பேசுகிறது, அவர் வந்து ஃப்ரெஞ்சு பேசுவார், எப்படி கனெக்ட் ஆகும், அவரோட இன்னொரு ஸ்டூடெண்ட் யாருன்னா வருவாங்களா, யார் வந்து நம்மளுக்கு இந்த மெசேஜ் எல்லாம் சொல்ல போகிறா, என்ன தான் சொல்ல போகிறாங்க. போதாதுக்கு அர்த்தை பற்றி ஒரு பெரிய விஷயத்தை வேறு சொல்லிட்டு போயிட்டார். அர்த்து ஷிஃப்ட் ஆகுது, ஃப்ளட்டு வருது, அது வருது, உள்ளே போகுது எல்லாம். இவங்களுக்கு ஒரே டென்ஷன். சரி என்ன பண்ணுறதுன்னு தெரில, வெயிட் பண்ணுறாங்க, வெயிட் பண்ணுறாங்க. இந்த பொண்ணு வந்து ஷுவர் ஷிஃப்ட் ஆகிடுச்சு. ஷிஃப்ட் ஆக போகுது. ஷிஃப்ட் ஆக போகிறதுக்கு முன்னாடி இந்த பொண்ணுக்கிட்டையும் சொல்கிறாங்க, உனக்கும் அந்த 1000 விடுகதை இருக்கு இல்லையா, உனக்கு எதெல்லாம் செலக்ட் பண்ணணும்னு தோணுதோ நீயும் அதெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுக்கோ, ஏதாவது தோணுச்சுன்னா எனக்கு சொல்லு. அது இல்லாமல் இந்த பொண்ணு வந்து நல்லா வரையும், அதனால் நாஸ்ட்ரடாமஸோட நீ பார்த்துருக்கல்ல அவர் எப்படி இருக்கிறாருன்னு அவரோட பிக்சரை வரைஞ்சி வை, தேவைப்படும் புக்கு பப்ளிஷ் பண்ணும்போது அவரோட முகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தேவைப்படும், அதனால் நீ அந்த வேலையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு அந்த செஷன் முடிச்சுட்டு வரும்போதே டாலரிஸ் கெனானுக்கு ஃபீல் பண்ணுறாங்க, இதுதான் இதோட இந்த எலினான்ற சாப்டரும் நம்ம லைஃப்பில் திருப்பி கனெக்ட் ஆக போகிறதில்ல, நம்ம நாஸ்ட்ரடாமஸ் கூட இந்த பொண்ணு மூலிமா கனெக்ட் ஆக போகிறதில்ல. ஆனால் எப்படி நான் கனெக்ட் ஆகும்னு இவங்களுக்கு ஸ்ட்ரெஸ், இவங்களுக்கு வந்து ஹியூமன் தான், ஸோ அவங்களுக்கு இருந்தாலும் கவலை தான். அதனால் யோசித்து கடைசியில் இவங்களுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க, அந்த பொண்ணு பேர் பிரெண்டா.
அந்த பொண்ணு என்ன பண்ணுது, ஒரு மியூசிக் ஸ்டூடெண்ட் அந்த பொண்ணு. அந்த பொண்ணு இந்த மாதிரி ஒர்க்கெலாம் பண்ணியிருக்கு. ஒரு இவங்க கூட நல்ல கனெக்ஷன் இருக்கிற ஒரு பொண்ணு. சரி, இவங்களுக்கு ஒரு டவுட்டு, இந்த பிரெயினு பிரெண்டா இந்த பேரெல்லாம் ஒரே மாதிரி இருக்கே, ஒருவேளை அவர் ஃப்ரெஞ்சு பர்சனு, அந்த ப்ரொனன்சியேஷன் ஒரு மாதிரி இருக்கும், அமெரிக்கன்ஸ் வந்து ஒரு மாதிரி ப்ரொனன்சியேஷன் பண்ணுவாங்க, ஒருவேளை அந்த பேரை இப்படி சொல்லிட்டாரா தெரியல, யாருன்னு தெரியல. ஆனால் இந்த பொண்ணு வந்து இங்கிலீஷ் பொண்ணு. இந்த பொண்ணு அந்த ரிக்ரெஷனில் போட்டு செய்வோமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி, இந்த பொண்ணுக்கிட்ட எதுவுமே சொல்லலை, இந்த பிரெண்டா கிட்ட எதுவுமே சொல்லலை, நீ வந்து நாஸ்ட்ரடாமஸை பார்க்க போகிற அப்படி இப்படி எதுவும் சொல்லலை. என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், எனக்கு ஒரு ஹெல்ப் சேவியா, நான் உன்னை வந்து ரிக்ரெஷனில் பண்ணுறேன், நான் ஒன்று சொல்லுவேன், நீ அதை போய் செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொண்ணு ரொம்ப ரெடி, எஸ் நான் ரெடி, நான் வந்து பண்ணுறேன் அப்படின்ட்டு. அப்போ இந்த பொண்ணை வந்து ரிக்ரெஷனில் போடுறாங்க. இந்த பொண்ணும் எலினா மாதிரியே ரொம்ப ஃபாஸ்ட், டக்குன்னு டீப் ஸ்டேட்டுக்கு போயிடுது. டீப் ஸ்டேட்டுக்கு போயிட்டதுக்கு அப்புறமா இந்த பொண்ணை சொல்கிறாங்க, ஓகே நீ இப்போ எங்கே இருக்கிற சொல்லு அப்படின்னு. நான் வந்து ஒரு க்ளவுட்ஸ் மாதிரி இருக்குது, அந்த ஃப்ரீக்வன்சி ரொம்ப நல்லா இருக்குது, நான் அதுக்கு மேலே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அங்கே இருக்கிறது என்ன தெரியுது உனக்கு? நான் அங்கேருந்து உலகத்தை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா. உலகம் பார்க்குறியா? Okay, very good. Okay, இப்போ நான் உனக்கு ஒன்று சொல்ல போகிறேன், நீ எனக்கு இந்த வேலை செய்வியான்னு. உனக்கு நாஸ்ட்ரடாமஸை தெரியுமா அப்படின்னா. ஓ தெரியுமே, 15ஆம் நூற்றாண்டில் வந்து ஒரு ஃபேமஸ் அஸ்ட்ராலஜர் அவர் தானே நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா. ஆமாம் அவர் தான். இப்போ நீ அவர் இருக்கிற காலகட்டத்துக்கு அவரை தேட முடியுமா எனக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபோக்கஸ் பண்ணுது. 15th century மேலேருந்து ஒரு ஆவி நிலையில் இருக்கிறாங்க அவங்க, ஒரு ஸ்பிரிட் அப்படி எடுத்துக்கோங்க. அந்த இடத்துலேருந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அப்போது போகிறாங்க. ஓகே நான் இங்கே பார்க்குறேன், ஃப்ரெஞ்ச் காலனி பார்க்குறேன், இங்கே ஃப்ரெஞ்சு ஸ்ட்ரீட் பார்க்குறேன். அப்போ அவங்க டிஸ்கிரைப் பண்ணிட்டு வராங்க, நான் இங்கே இருக்கேன் அங்கே இருக்கேன், அந்த கேள்விலாம் போதும். ஓகே நாஸ்ட்ரடாமஸ் யாருன்னு தெரியுதா அப்படின்னு. ஆ தெரியுது, இங்கே அவரை பற்றி ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறாரு, இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறாரு அவர் அப்படின்னு. ஓகே அவர் எங்கே இருக்கிறாரு பாரு, எங்கேயோ காலேஜிலலாம் தேடும், அப்புறமா ஹாஸ்பிட்டலெல்லாம் தேடும், அவர் எங்கே இருக்கிறாரு, அவர் தெரியல எங்கே இருக்கிறாருன்னு. ஓகே அவர் வீடு எங்கே இருக்குன்னா அந்த வீட்டு இருக்கிற இடத்துக்கு அந்த காலனி. இப்போ இது சொல்லி போகும்போது வீடு எப்படி இருக்குன்னு, அந்த வீடு எப்படி இருக்குது அப்படி சொல்லு அப்படின்னு அந்த வீடு சொல்கிறாங்க. அந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி பொருள் இருக்குது, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது, அவருக்கு இங்கே ஒரு வீடு இருக்குது அங்கே இருக்குன்னா இவங்க கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. எலினா சொல்லிச்சு இந்த மாதிரி வீடு இருக்குது, அந்த இடத்துல கண்ணாடி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எல்லாம் சொல்லியிருக்கோம். ஸோ அதை வந்து அவங்க ஓகே இந்த பொண்ணு கரெக்டாக தான் போயிருக்கா அப்படின்ட்டு இது பண்ணிக்கிறாங்க. ஓகே சரி அவர் எங்கே இருக்கிறாருன்னு தேடு அப்படின்னா. அப்போ அங்கே ஒரு கண்ணாடி இருக்குது. அந்த கண்ணாடியை பார்த்து அது அப்படியே நின்றுடுது. இந்த கண்ணாடி இங்கே ஒன்று இருக்குது, இந்த கண்ணாடி வந்து வித்தியாசமாக இருக்குது, இந்த கண்ணாடி வேறு மாதிரி இருக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு நின்றுடுது.
ஓகே, அவர் இருக்கிறாரா அப்படின்னு பாரு அப்படின்னா. இல்லை, வேறு எதுவும் இல்லை, ஆனால் அது அந்த கண்ணாடியை விட்டு வெளியே வர மாட்டேன், கண்ணாடியை பார்த்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு அவர் வந்துடுறாரு. அப்போ அவர் சொல்லு, ஏய் வந்துட்டாருங்க, இவர் வராரு. இப்போது இங்கேருந்து அவங்க போயிட்டாங்க, ஆனால் அவங்க வந்திருக்கிறாங்கன்றது நாஸ்ட்ரடாமஸ்க்கு தெரியணும்ல. இப்போ இந்த எலினாவை வந்து ரிக்ரெஷனில் போடும்போது, எலினா அந்த பாஸ்ட் லைஃப் போகும்போது அவங்க ஒரு ஸ்டூடெண்ட்டு, கண்ணு முன்னாடி எதிர்க்க ஸ்டூடெண்ட்டாக உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ அவருக்கு தெரிஞ்சிடுச்சு ஸ்டூடெண்ட்டு வந்து ட்ரான்ஸில் போடுறாங்க. இப்போ இந்த பொண்ணு வந்து ஸ்டூடெண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை, இது ஒரு ஆவியாக தான் போயிருக்குது. அப்போ எப்படி அவருக்கு தெரியும், எப்படி கூப்பிடுறதுன்னா அவருக்கு தெரியணும்ல. ஆனால் அவர் ஒரு மாஸ்டர், அவரு வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. கண்ணாடி பார்க்குறாரு, கண்ணாடி பண்ணால் அவர் சொல்லுது, என்னை கண்டுபிடிச்சிட்டாரு, நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஓகே, அவர் திருப்பி உட்கார, அவர் மெடிடேஷனில் உட்கார்றாரு. கனெக்ட் பண்ணுறதுக்கு உட்காந்தோன்னா கனெக்ஷன் வந்துடுது. பார்த்துட்றாரு, இந்த பொண்ணை பார்த்துட்றாரு. பார்த்ததுக்கப்புறமா அந்த கனெக்ஷன் எப்படி வருதுன்னா அந்த மிரர் மூலிமா வருது. ஓகே, ரொம்ப ஹாப்பி ஆகிடுறாங்க. உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, அவர் தானா அப்படின்னு கன்ஃபர்மேஷன்லாம் பண்ணிக்கிறாங்க. நாஸ்ட்ரடாமஸ் தான் அதான்ட்டு. ஸோ அதுக்கு சில கேள்விகள்லாம் கேட்டுக்கிறாங்க. எஸ், அவர் சொல்கிறாங்க, நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, நீ ரிடில்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கியா அப்படின்னு சொல்கிறார். எஸ், ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அவங்க. ஸோ அப்போது ஃபஸ்ட்டு அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கணுன்ட்டு எலினா மூலிமா சில கேள்விகள் கேட்டாங்க. அந்த டைனோஸ் மாதிரி அவன் இருக்கும்போது கேட்டது சில கேள்விகளுக்கு பதிலே வரலை. அவர் வந்து சீக்ரெட்டாக வச்சுக்கிட்டார், நீ வந்து சொல்லவே கூடாது அப்படின்னு வச்சுட்டார். ஸோ அந்த மாதிரி கேள்விகள்லாம் இப்போ நேரடியாக சொல்கிறார். அப்போது இந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு. அப்போ இவங்க கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வந்து அப்போ சொல்லலை அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, மற்ற செஞ்சுரிஸில் என்ன பண்ணிட்டாங்கன்னா என்னோடய பேரை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. நான் தான் நாஸ்ட்ரடாமஸ், நான் வந்து இதை ப்ரிடிக்ட் பண்ணுறேன் அப்படின்னு தப்பு தப்பாக ப்ரிடிக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நான் சொல்லிட்டேன், நான் வந்து பேசுனா நேரடியாக பேசுவேன், இல்லைன்னா ஒரு ஆவி மூலியமாக தான் பேசுவேன் அப்படின்ட்டு. இப்போது எலினா மூலிமா பேசியிருந்தா டைனோஸ்னு ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த டைனோஸ் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்துட்டுருக்காரு. அந்த கேரக்டருக்கு தெரிஞ்சிடும் இவர் என்ன வேலை செய்கிறாரு, அப்புறமா இன்ஃபர்மேஷன் போயிடும். அப்போது அந்த இடத்துல ஒரு கேரக்டர் இருக்குது. ஸோ அவர் அதனால தான் எந்த விஷயத்தையும் டைனோஸ் மூலிமா கொடுக்கல. இப்போ இந்த பிரிண்டான்ற பொண்ணு ஒரு ஆவி ரூபத்தில் தான் போயிருக்கு. அவங்க அந்த காலகட்டத்தில் இல்லை, நேராக இந்த காலகட்டத்தில் இருக்காங்க, ஒரு கான்சியஸாக தான் இருக்காங்க. ஸோ அதனால அது மூலிமா பேசுகிறேன் அப்படின்றாங்க. ஏன்னா நான் தான் பேசுகிறேன் அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க. ஓகே, நீங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க நீங்கள், எப்படி உங்களால் மட்டும் இவ்வளோ அற்புதமாக எல்லாரையும் அந்த பிளேக் நோய் இந்த மாதிரி நோயிலேருந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ எப்படி இவங்கள ட்ரான்ஸ் ஸ்டேட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ஒரு ஹிப்னாட்டிசம் பண்ணி செஞ்சியோ அதே மாதிரி தான் நான் ஒரு பேஷண்ட்டை ட்ரான்ஸ் ஸ்டேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். ட்ரான்ஸ் ஸ்டேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னு பார்த்து, எந்த இடத்துல நோய் இருக்குன்னு பார்த்து, லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜியை வந்து நான் அதுக்கு அனுப்புவேன். அப்படி அனுப்பும்போது அவங்களுக்கு ஹீலிங் ஆகிடும். அப்படி தான் நான் என்னோடய ட்ரீட்மெண்ட் பண்ணேன். இதை ஏன் நீங்கள் உங்கள் காலகட்டத்தில் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கலையா, மற்றவங்கெல்லாம் வந்து இதை கேட்டுக்கலையா அப்படின்னா, அந்த ஞானம் அவங்களுக்கு இல்லை. அது வந்து கேட்டுக்கிட்டால் அவங்க அதை நம்பவும் இல்லை, அதை சொல்கிறது வேஸ்ட், அவங்களுக்கு புரியாது, நான் எப்படி ஹீல் பண்ணுறேன்றது அவங்களுக்கு புரியாது. அவங்க என்ன ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக பார்க்குறாங்க, அவங்க அப்படியே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. ஸோ அவரோட ட்ரீட்மெண்ட் எப்படின்னா ஃபுல்லாக குவாண்டம் ஹீலிங் தெரப்பி நம்ம ஹீலர்ஸ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி பண்ணியிருக்கார். அப்புறமா அந்த இடத்துல அந்த விடுகதையெல்லாம் நீங்கள் எப்படி எழுதுறீங்க, உங்களால் எப்படி இந்த ஆஸ்ட்ராலஜியை வந்து ஒரு 500 காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களால் கணிக்க முடியுது, அதை நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் பார்க்கும்போது இந்த மாதிரி Meditation ஒரு டீப் ட்ரான்ஸ்டேட்டில் பார்க்கும்போது கிரக நிலைகள் எப்படி அலைன்மெண்ட்டில் இருக்குது, எப்படி அந்த கிரக நிலை எங்கே இருக்குன்றதை பார்ப்பேன். மேலே கிரகத்தை பார்ப்பேன், அப்புறமா பூமி என்ன நிலைமையில் இருக்குன்னு பார்ப்பேன். அப்படி பார்த்து தான் நான் கணிக்கிறேன் அப்படின்னு. ஓகே, இது உங்களுக்கு கரெக்டாக தெரியுமாண்ணா? இந்த ஆஸ்ட்ராலஜியை பற்றி இந்த டாலரிஸ் கெனானுக்கு ஒன்றும் தெரியாது. ஸோ ஒரு ஆஸ்ட்ராலஜியும் கூப்பிட்டுட்டு வந்து இந்த மாதிரிலாம் சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் நீங்கள் எப்படி அந்த அந்த கண்ணாடியை பற்றி சொல்லுங்கள், ஏன் அந்த கண்ணாடியை பற்றி அந்த எலினாவும் கண்ணாடி பார்த்தேன் கண்ணாடி பார்த்தேன்னு சொன்னாங்க, இந்த பிருண்டாவும் வந்து கண்ணாடியை பற்றி பேசுகிறாங்களே அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, அது கண்ணாடி கிடையாது, அது ஒரு போர்ட்டல். அது எனக்கு வந்து வேற்று கிரகங்களில் இருந்து ஹையர் மாஸ்டர்ஸ் எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்ட். அது மூலியமாக தான் நான் உன் கூட இப்போ கனெக்ட் பண்ணுறேன். பிருந்தா வந்து அப்படி தான் கனெக்ட் பண்ணாங்க அந்த போர்ட்டல். அப்போ 500 காலகட்டத்தில் இந்த பொண்ணு கனெக்ட் பண்ண முடிஞ்சதே அந்த அந்த கண்ணாடி வந்து ஒரு போர்ட்டல் மூலியமாக தான் கனெக்ட் ஆயிடுச்சு. ஓகே.